நடுவர் அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம ஃபைஸ் சார், இவருக்கும் கா எனக்கும் காலேஜில் பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். ஏன்னா அவர் பேர் ஃபைஸு, என் பேர் ஃபாயிஸாக இருந்தாலும் காலேஜ் என் பேர் ஃபைஸ் தான். என் பேர் அரபிக் ஃபைஸு, அவர் பேர் காமர்ஸ் ஃபைஸ். ஏன்னா எல்லாருக்கும் ஃபைஸுன்ற இது தெரிஞ்சிடும். எதையாவது ஒன்று பண்ணி விட்டுருவார், என்னைய கூப்பிட்டு விட்ருவாங்க. அவர் சார் ஒருத்தர் இசாக் அண்ணன் சொல்லுவார், அடிக்கடி என்னை கூப்பிட்டு சொல்லுவார், ஒன்று அவன் பேரை மாற்று, நான் உன் பேரை மாற்று, ஒன்று அவன் பேரை மாற்று, இல்லைன்னா உன் பேரை மாற்று. எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், நல்ல பெயர்கள் நல்ல இடத்தில் அடிக்கடி ஒரு கல்லூரியில் பேசப்படுகிற இடத்தில் நம்முடைய பைசார் என்ன செய்கிறார் இருக்கார். எதை எடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் துணிந்து செய்வார், எதையும் யோசிக்கிறதா இல்லை. இப்போ சமீபத்தில் இந்த அகாடமிக் இயரில் சார் என்எஸ்எஸ் ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணாங்க. அப்பாயின்ட் பண்ணோடனே முதல்ல ஒரு நிகழ்ச்சி, பக்கத்தில் பாளையத்து பக்கத்தில் ஒரு அம்மாவட்டியில் ஒரு சின்ன ப்ரோக்ராம் ஸ்கூலில் பிள்ளைகளை கூட்டு போனோடனே அங்கே ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே இருந்த நம்ம நண்பர்கள் மூணு பேர் என்ன செஞ்சாங்க, இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுக்கலாம் நம்ம வந்திருக்கோம்னு சொன்னே ஒரு ஃபைவ் சார் உடனே நான் போய் பேனா வாங்கிட்டு வரேன்டார். கடைசி வந்து ஜிஎஸ்டியில் படுத்திருக்காரு. என்னென்னு பார்த்தா காருக்காரன் கதவை திறந்து அடிச்சு தூக்கி பறந்து. ஆர்வமாக சமுதாயத்தில் ஆர்வம் எதற்கு சொல்கிறேன், அதுபோல் ஒரு என்ன சொல்கிறது, எப்படியுமே எப்பயுமே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு நடுவர் அவர்கள். எப்பயுமே பரபரப்பாக காலேஜிலும் சரி எங்கும் சரி இப்பொழுதும் சரி எப்பயுமே என்ன செய்வார், பரபரப்பாகவே இருப்பார், பரபரப்பாகவே பேசுவார். என்னுடைய அழைப்பை ஏற்று மிக குறுகிய காலத்தில் நேற்று முந்தானத்தை தான் கால் பண்ணேன், என்னத்தா வரியாதா அப்படின்னு. ஆ அது எதுவுமே ஆ வரீன்றார். எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், இது போன்ற ஆர்வம் மக்களிடத்தில் வர வேண்டும். நம்ம எங்கே போகிறோம், இன்றைக்கி இருக்கிற ஒரு பேச்சாளர்கள் ஒரு உயர்ந்த இடத்துல கூப்பிட்றவங்களுக்கு நீங்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க, நம்ம போகிற இடத்துல என்ன செய்வாங்க, அங்கே எப்படி இருப்பாங்க, அது எப்படி இருக்கும், இந்த பேசுகிறவங்க நல்லா பேசுவாங்களா அப்படிலாம் யோசிக்கலை, வரிந்தா சொல்கிறார். அது மாதிரி இப்போ ஃபோன் பண்ணி சார் வண்டியை வரிந்தான்னு ஃபோன் பண்ணார். ஏத்த நான் வேணா நடந்து வந்துடுவான்றார். ஏத்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து அத்தாயி மதரசா எங்கே இருக்குது, ஏன்னா பைக்கா இல்லை, இல்லை எதுக்கு உனக்கு ஏன் சிரமம், நானாக ரோட்டில் நடந்து வந்தால் தோலை தூக்கிட்டு வரேன்னு சொன்னேன், பைக்கெலாம் சுற்றி எதற்கு சொல்லுகிறேன்னு சொன்னால் யார் எதாவது அப்பையும் சொல்கிறேன், நான் வந்துட்டு இந்த போலீஸ் இறங்க போகிறேன், நான் வீட்டில் கிளம்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன், அப்போ வேணா நான் பாய்ச்சி நடந்து தக்கியா வரைக்கும் வரவா, ஏ ஒரு அஞ்சு நிமிஷம் ரோட்டில் சும்மாதே நில்லேந்தா, எது அவ்வளோ ஆர்வம் அத்தாயியை பார்க்கணும்.
ஆக அப்படிப்பட்ட எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய உத்தமபாளையம் ஹாஜி கருத்தராவுத்தர் ஹவுதியா கல்லூரியின் வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் ஃபைஸ் அகமது அவர்களுக்கு என் சார்பாகவும் நம்முடைய கல்லூரியின் முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இந்த ஹதீகத்துல் வாயிலின் மன்ற பொறுப்புதாரிகள் மற்றும் மாணவர்கள் அனைவர்களுக்கும் ஜிசாக்கும் சார்பாக ஜிசாக்குமுல்லா ஹசன் ஜிசா என்ற துவாக்களை உங்களுக்கு செய்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய மாணவர்கள் உங்கள் அவருடைய துவாக்களில் உங்களை எப்பொழுதும் நினைவு வைத்திருப்பார்கள். அதே போல நீங்களும் உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் பாடத்தில் எங்கள் மாணவர்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். எதெல்லாம் பகர் போட்டிக்கு போட்டிருந்தேன், காசு காசு தான் துவானா அக்கௌண்ட்ஸ் எடுக்கணும். நீங்கள் ஒரு அக்கௌண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு துவா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இது மாதிரி அது ஜாலியாக, நம்ம வயசில் மூத்தவர் தான் இருந்தாலும் ஜாலியாக பேசுவோம். அதாவது ஜாலியாக பேசுவோம், எதையுமே எடுத்துக்கிற மாட்டார். இது ஒரு குணம். யார் என்ன பேசினாலும் அந்த புன்முறுவல் பாடார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கடைசி வரை அப்படியே வைத்திருப்பானாக. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தவங்களை பேசிட்டாலும் நீ என்னடா எனக்கு பேசுகிறான்னு சொல்லிக்கிறது. யார் எது பேசினாலும் சரி அந்த புன்முறுவலோடு இருப்பார். அல்லாஹ் தாலா அந்த புன்முறுவலை இதுவரை அல்லாஹ் தந்தருவானாக. அதே போல இந்த பட்டிமன்றத்தில் நவீனம் பெருகி வரும் காலத்தில் மனிதநேயம் வாழுகிறதே என்று பேசிய மாணவர்களுக்கும், இல்லை வீழுகிறதே என்று பேசிய மாணவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா வாசல் ஜஸா என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய பேச்சுகளில் எல்லாரும் சிறப்பாக பேசினாங்க, யாரும் யாருக்கும் சளைத்தவில்லைன்னு பேசினாங்க. அல்லாஹ் இருக்கக்கூடிய மாணவர்களே மிக இரண்டாவது சுமரா ஓதக்கூடிய அல் ஹாஃபிஸ் அபூபக்கர் சித்தியுடைய பேச்சு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் கேட்டுகிட்டே அசத்துக்கு மெசேஜ் பண்ணி நல்லா பேசுகிறாரு. எதற்கென்று சொல்கிறோம்னு சொன்னால், மற்றவங்களாம் தன்னை விட மூத்தவங்க, பெரிய மாணவர்கள். சிறிய மாணவராக இருந்தும் அவருடைய பேச்சு மிக அருமையாக பேசினார். அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லா வாசல் ஜஸா. இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹதீகத்துல் வாயிலுடைய பொறுப்புதாரிகளுக்கும், அதே போல் இதை நடத்துவதற்கு அனுமதி அளித்து இதை நடத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்த கல்லூரியின் முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஜஸாக்குமுல்லா வாசல் ஜஸா என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது இறுதியாக நம்மளுடைய நடுவர் அவர்களுக்கு நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்கள் பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்கள். குலி தக்பீர், குலி தக்பீர், குலி தக்பீர். நட.